ஆஹா, ஒரு கடைக்கண்ணி கூட இல்லாத இடத்துல நாம் முந்திக்கிட்டு வீடு கட்டிட்டு வந்தது எவ்வளோ பெரிய தப்பாக போச்சு. ம், ஒவ்வொன்றுக்கும் அலைய வேண்டியதாக இருக்குது ஐயா. ம், அப்பாடா, ஒரு வழியா மளிகை கடைக்கு வந்தாச்சு. ஆஹா, கடைக்காரர் பிஸியாக இருக்கார் ஐயா. சரி, கொஞ்ச நேரம் நிற்போம். ஆமாம், என்ன வேணும் உனக்கு? எனக்கு 100 கிராம் கடுகு. இந்தா, இதிலிருந்து 100 கடுகு எண்ணி எடுத்துட்டு பாக்கியை வச்சுட்டு போ. ஏங்க, 100 கிராம் கேட்டேன். அப்படி புரிகிற மாதிரி கேட்கணும். ஆஹா, கடைக்காரன் ஏடா கூடம் பிடிச்சவனா இருப்பான் போல இருக்கு ஐயா. ஏப்பா, 100 முந்திரி கேட்டால் 20 முந்திரி தான் இருக்குது. அப்போது 16 முந்திரியை திருப்பி கொடுத்துரு. என்னது, திருப்பி கொடுக்கறதா? ஆமாம், நீ நாலு 10 ரூபா நோட்டு தானே கொடுத்த. ஆஹா, கில்லாடியாக இருப்பான் போல இருக்கு ஐயா. ஏப்பா, ரொம்ப தூரத்துல இருந்து நடந்து வந்திருக்கேன்ப்பா. காலெல்லாம் வலிக்குது, எனக்கு சீக்கிரமாக கொடுப்பா. ஆமாம், எதுக்காக அவ்வளோ தூரத்துலேருந்து நடந்து வந்த? சுகருக்காக தான்ப்பா. நல்ல விஷயம் தானே, அதை ஏன் என்கிட்ட சொல்கிற? கேட்க வந்ததே உங்ககிட்ட தானேய்யா. ஆமாம், என்ன கேட்க போகிற? ஏப்பா, சுகர் இருக்கு. ஆமாம், நீ யார்கிட்ட கேட்ட? ஏப்பா, உங்ககிட்ட தான்ப்பா கேட்டேன். ப்ஷு, அம்மா. ஏப்பா, சுகர் இருக்கான்னு கேட்டதுக்கு இந்த அடி அடிக்கிற? சுகருக்காக நீ அவ்வளோ தூரம் நடந்துட்டு எங்கிட்ட வந்து சுகர் இருக்கான்னு கேட்குறியா? ஏப்பா, இப்போ என்ன தப்பாக கேட்டுவிட்டேன்? சுகர் இருக்கான்னு கேட்டேன், அது ஒரு தப்பா? அப்படி கேட்டதுக்கு தான் அரைஞ்சேன். இவன் அடித்து அடித்து வியாபாரம் பார்ப்பான் போல இருக்கு. ஆமாம், தெரியாதனமாக இவன் கடைக்கு வந்துட்டோம் ஐயா. மறுபடியும் கேட்டால் அடிப்பானோ? வேறு வழி இல்லை, கேட்டு தான் ஆகணும். ஏப்பா, சுகர் இருக்கா இல்லையா? அடித்ததுலேருந்தே தெரிஞ்சிருக்க வேணாம் சுகர் இல்லைன்னு. ஏப்பா, அடித்தா வலி தான் தெரியும், சுகர் இல்லைன்னு எப்படிப்பா தெரியும்? டியூ, எம்மா. ஏப்பா, மறுபடியும் ஏப்பா அரைகிற? இல்லைன்னு சொன்னால் நம்ப மாட்டியா? சுகருக்காக நடந்து வந்து உங்ககிட்ட அடி வாங்கினது தான் ஏன் மிச்சம். ம், ஆஹா, நம்மளை கவனிக்காம அங்கிட்டு போயிட்டான் ஐயா. ஒருவேளை சுகர் பேஷண்ட்டாக இருப்பானோ, பொசுக்கு பொசுக்குன்னு அரையிறான். ஆ, நம்மக்கிட்ட வந்துட்டான். ஏப்பா, சுகர் தான் இல்லைன்ட்ட, வேற என்ன இருக்குது அதை சொல்லு. ப்ஷு, ஏப்பா ஏப்பா மறுபடியும் அரையிற? சுகர் இல்லைன்னா பிபி இருக்குமான்னு தானே கேட்குற? என்னது பிபியா? பிபி இல்லையா, பிபி. ஆஹா, ஏப்பா, நான் கேட்டதெல்லாம் நீ வியாதியாவே நினச்சிட்டியா? நீ அப்படி தானே கேட்ட. ஆஹா, ஏப்பா, நான் டீயில் போடுற சுகர் இருக்கான்னு கேட்டேன்ப்பா. அறிவு இருக்கா உனக்கு? கிலோ கணக்கில் சுகரை கேட்காம சுகர் இருக்கான்னு மொட்டையை கேட்டால் பின்ன எப்படி நினைக்கிறது? ஆஹா, கடுகையே என்ன சொன்னவன். நாம தான் விவரமாக கேட்டிருக்கணும். சரி, வாங்கிட்டு கிளம்புவோம். ஏப்பா, முதல்ல எனக்கு கொடுப்பா.
ஆமாம், ஒயிட் சுகரா இல்லை ப்ரௌன் சுகரா? என்ன அது ப்ரௌன் சுகரா? வெள்ளை சர்க்கரையா நாட்டு சர்க்கரையான்னு கேட்டேன். ஏப்பா நாட்டு சர்க்கரை கொடுப்பா. ஆமாம், உள்நாடா வெளிநாடா? ஆஹா, இவன் கடைக்கு வந்ததே தப்பு. ஏப்பா எனக்கு சுகரே வேண்டாம், நான் கிளம்புறேன். வாடகை கொடுத்துட்டு கிளம்பு. என்னது வாடகையா? ஆமாம், இவ்வளோ நேரம் கடையில் நின்று ரெஸ்ட் எடுத்தீல்ல, அதுக்கு தான் வாடகை. அப்போது வர்றவங்களாம் வாடகை கொடுத்துட்டு தான் போகிறாங்களா? ஜாமான் வாங்கினா வாடகை கிடையாது. ஆஹா, என்ன டெக்னிக்கலாக கஸ்டமரை பிக்கப் பண்ணுறாங்க ஐயா. ம் சரிப்பா, ஒரு அரை கிலோ நாட்டு சக்கரை கொடு. அப்பாடா, நாட்டு சக்கரை கொடுத்துட்டான். ஏப்பா டீ தூள் இருக்கா? டீ எப்படி தூளாக இருக்கும்? இந்த பதிவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.